திகட சக்கர செம்முகம் வாய்ந்துள்ளான், தகட சக்கர தாமரை நாயகன், அகட சக்கர விண்மணி யாவூரை விகட சக்கரன் மெய்வாதம் போற்றுவோம். வணக்கங்க. ஜோதிடர் அஸ்ட்ரோ பி எம் pandidurai. நம்ம இன்னைக்கு வந்து என்ன பார்க்கலாம்னா, மேச ராசி என்ற அமைப்பில் அந்த மேச ராசியோட வகை, அதனோட தத்துவம், அந்த மேச ராசியில் ஒரு கிரகங்கள் இருந்து தசை நடத்துனா என்ன செய்யும், அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் பார்க்கலாம். இப்போது மேச ராசின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து அந்த சிம்பிள் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, ஒரு அடையாளம். அதை வந்து ஆடு கொடுத்துருப்பாங்க, அதாவது ஆட்டுக்கெடா. அது அந்த ஆட்டுக்கெடா தான் அதுக்கான அந்த சிம்பிள் வரைபடம் ஒன்று கொடுத்துருப்பாங்க.
எனக்கு ஒரே பிரச்சனையா இருக்கு வித்யா. எனக்கு
அது ஏன் நம்ம அந்த ஆட்டுக்கடா கொடுத்துருக்காங்க அந்த ராசிக்கு அப்படின்னா, அது ஒரு சில காரணங்கள் இருக்குது.
சண்டை சண்டை சண்டைன்னு வருது எங்க வீட்டுல.
அதாவது அதில் அதில் அதன் உள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை அதாவது ஒரு சில கோடுகள் மூலம் இணைக்கும் பொழுது அந்த ஆடு போன்ற ஒரு தலை வரும்
என் வேலையெல்லாம் எங்க எவ்வளோதான் சமாளிக்கிறது?
அப்படின்னும், ரெண்டாவது வந்து அந்த அசுனி, அதில் வந்து அசுனி நட்சத்திரத்தை அந்த இதை அந்த கோடுகளை இணைக்கும் பொழுது
என்ன பண்ணுறது? வாங்க வாங்க.
ஒரு குதிரை போன்ற முகம் வரும்.
போன்
அந்த அடுத்து வர அந்த பரணியை இணைக்கும் பொழுது அதை வந்து மூன்று, அதாவது அடுப்பு மாதிரி ஒரு அமைப்பு வரும், அடுப்பு மாதிரியான ஒரு அமைப்பு. இப்படிலாம் வந்து ஜோதிட சாஸ்திரம் ஒவ்வொரு விளக்கம் கொடுத்துருக்கு. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் அந்த மேச ராசியில வந்து ஒரு கிரகம் நின்று தசை நடத்தினால் அல்லது அந்த மேசமோ
நான் தான் சொல்றேன், வாழ்க்கையே பொண்ணுங்கன்னா வேற யாருக்குமே சூஸ் பண்ணி
வந்து ராசியாகவோ லக்னமாகவோ வரும் பட்சத்தில் அதனோட விளைவுகள் எப்படி இருக்கும்னா, அந்த ராசியின் தன்மையை அப்படியே பிரதிபலிக்கும்.
யாரும் வயசுதான் இருக்கா. ஆனா அது அது கேட்காம அது காட்டாம மூஞ்சி வச்சுதான்
லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் இல்லை அதில் நடுவில் இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் சரிங்களா.
இவ்வளவு நாள் தொடர்ந்து போச்சு.
அதனால என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னா அசுனி இருக்குது, பரணி இருக்குது, கிருத்திகை இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
எனக்கு பெரிய எனக்கு தெரியாது.
அதிலேருந்து ஐந்தாம் வீடான சிம்மத்துக்குள்ள வந்தீங்கன்னா அதே மகம் இருக்கும், பூரம் இருக்கும், உத்திரம் இருக்கும் இல்லைங்களா?
எனக்கு இருந்துச்சு. வந்தாராம் பார்த்தா இப்போ
அது வந்து அதுவும் வந்து கேதுவோட நட்சத்திரம், பர சுக்கிரனோட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம்.
நாலு நாலரை ஒன்றாந்தேதி நாலு வந்து நீ உடம்பு
மேசத்துலேயும் இருக்கும், சிம்மத்துலேயும் இருக்கும், தனுசுலேயும் இருக்கும். நட்சத்திரம் ஒரே அதிபதிக்கு உள்ளது தான்.
நான் எழுந்து முதல்ல மூணு நாள் தான் ரெண்டாயிரம் ரூபா தான் கொடுத்தேன்.
ஆனால் இந்த ஒரே அதிபதி நட்சத்திரத்தில் எந்த ஒரு கிரகம் நின்று தசை நடத்தினாலும் பலன்கள் வேறுபடும்.
நான் கட்டிட்டு நான் இருக்கிற காசு எடுத்து கொடுத்துட்டேன்.
ஒரு உதாரணத்துக்கு சுக்கிரனோட நட்சத்திரத்துல மேச ராசியில ஒரு ஒரு செவ்வாயே நின்று தசை நடத்துறாருன்னு வச்சுங்க.
அந்த சம்பளம் என்னதான் பண்றது? நெஞ்சு வலியே ரொம்ப
அது வந்து வேண்டாம், அங்கே அவர் வந்து ஆட்சி வீடு இல்லைங்களா, அதில் அதுக்குள்ள வந்து ஒரு பலன் தருவார்.
நான் சொல்றதெல்லாம் பாடம் பண்ணணும்னா
ஒரே செவ்வாய் தான், அவர் சொந்த வீடுன்னு வச்சுக்கலாம். அதை இல்லை செவ்வாய் வேண்டாம், நம்ம வேற ஒரு கிரகத்தை வச்சுக்கலாம்.
நம்ம இருக்கணும், நம்ம கரெக்டாக தரணும். அவங்க நல்லா
என்ன கிரகத்தை வச்சுக்கலாம்? சந்திரனை வச்சுக்கலாம். ச சந்திரன் சந்திரன் நின்று ஆட்சி வந்து அங்கே வந்து நின்று சுக்கிரனோட சாரம் வாங்கி தசை நடத்துகிறாங்கன்னா அது வந்து ஒரு பலனை கொடுக்கும்.
யாருக்கு அசிங்கம்? எனக்கு தான் அசிங்கம்.
அதே சுக்கிரனோட நட்சத்திரம் தான் சிம்மத்தில் இருக்குது, மகம் பூர்வ நட்சத்திரம்.
என்ன மாத்திரை எவ்வளோ?
அதில் நின்று தசை நடத்துனாருன்னா ஒரு வி ஒரு பலனை தரும். அதே சுக்கிரனோட நட்சத்திரம் தனுசுலையும் இருக்குது, அதில் நின்று தசை நடத்தினாருன்னா அது ஒரு விதமான பலன்களை கொடுக்கும்.
எனக்கு அசிங்கம்.
சரி, இது இந்த இந்த வேறுபாடுகள் எப்படி வருது, ஏன் வருது? அதான் லக்ன புள்ளின்னு ஒன்று அமைஞ்சிருந்தீங்களா, அந்த லக்ன புள்ளிக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வீடுகள் கணக்கெடுக்கப்படும். உதாரணமாக மீன லக்னமாக இருந்ததுன்னு வச்சுங்க. மீன லக்னத்துக்கு இரண்டாம் வீடு மேசமாக வரும். அந்த சந்திரன் வந்து சுக்கிரன் சாரம் வாங்கி தசை நடத்தினா ஒரு வீடு ஒரு விதமான ஒரு அதே சுக்கிரன் சாரத்தில் அதே சந்திரன் சுக்கிரன் நட்சத்திரம் சிம்மத்துலேயும் இருக்குது, அதில் நின்னா அதுக்கு உண்டான பலனும் வேறுபடும். ஏன்னா வீடுகளும் மாறுது, வீட்டோட எண்ணிக்கையும் மாறுது. இது வந்து குடும்பஸ்தானமாக வரும். மீனத்துக்கு இரண்டாம் வீடு மேசம் குடும்பஸ்தானமாக வரும். அதே மீனத்துக்கு ஐந்து அந்த சிம்மம் வந்து ஆறாம் வீடாக வரும். அதே மீனத்துக்கு தனுசு வந்து பத்தாம் வீடாக வரும். இப்போ இதுல நின்று அந்த சந்திரன் தசனை ஒரே நட்சத்திரம் அதிபதியில் நின்று தசை நடத்தும் போது பலன்கள் மாறுபடும். அது வந்து ஏன் மாறுபடுது, எப்படி மாறுபடுது அப்படின்னு, சந்திரன் தான் ஒரே நட்சத்திரத்தை அதிபதி தான், ஆனால் வீட்டோட எண்ணிக்கை மட்டும் மாறுது. அது வந்து எல்லாரும் தெரிஞ்சதுன்னா அது வந்து குடும்பஸ்தானமாக வரும், அது ரண ருண ஸ்தானமாக வரும், இது தொழில் ஸ்தானமாக வரும் இல்லைங்களா? இப்படி வரும் பட்சத்தில் இது வந்து பலன்களை எப்படி மாற்றி தருதுன்றது தான் ஒரு ஒரு விதியாக அமைக்க அமைக்கப்பட்டிருக்குது. சரி, இதை வந்து நம்ம போக போக பார்க்கலாம். இப்போ மேசத்தில் வந்துடும். இப்போ மேசத்துக்கு வரோம். அது வந்து அந்த ஆட்டுக்கடா சிம்பிள் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதனோட அந்த மேசத்தின் தத்துவம் என்னன்னா சரம் என்று குறிக்கப்பட்டிருக்கு. சரம் என்றால் நெருப்பு தத்துவத்தில் குறிக்கப்பட்டிருக்கு. இதே நெருப்பு தத்துவம் சிம்மமும் வரும், ஆனால் அது சரம் கிடையாது, அது வேற ஒரு தத்துவம். அதே நெருப்பு தத்துவத்தில் தனுசும் வரும், ஆனால் அதுவும் சரம் கிடையாது, அது வேற ஒரு தத்துவத்தில் இருக்குது, வேற ஒரு அமைப்பில் இருக்கும். தத்துவம் ஒன்று தான், ஆனால் அதனுடைய அமைப்பு சார்ந்தது வேறு மாதிரியா இருக்கும், அதனுடைய செயல்பாடுகள் வேற மாதிரியா இருக்கும். இந்த நெருப்பு வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். இதில் மேச ராசியோட நெருப்பு தத்துவம் காட்டுத்தீ போன்றது அப்படின்னு.
இல்ல இல்ல, வீட்டுல உட்காந்து
அந்த காட்டுத்தீயில அந்த காட்டுத்தீ அந்த கிரகம் செவ்வாய் நல்லபடியாக இருந்து, அல்ல தசை நடத்துறவரும் நல்லபடியாக இருந்து, நட்பு கிரகமாக இருந்து கரெக்டான முறையில் அந்த தசை நல்லது, நல்ல பலன். ஒரு மிடில் ஏஜில் ஒரு இருபது வயசுல அவருக்கு அந்த தசை வருதுன்னு வச்சுங்க, சுக்கிர தசை ஒருத்தருக்கு வருதுன்னு வச்சுங்க, அவரை நல்லபடியாக கொண்டு போகும்.
இல்லையா, நான் வேலை ஏதோ ஒரு நாள் போயிட்டு வந்தாலே ஒரு வேலை கிடைக்குதா ஒரு நாள்.
சர சர சரன்னு வந்து லிஃப்டில் போகிற மாதிரி, அதாவது ஜெட்டு வேகத்தில் அவர் முன்னேற்றத்தை கொண்டு போயிடும்.
ஆமா ஆமா, அது வந்து
அந்த சிம்மத்தில், அந்த மேசத்தில் உள்ள சுக்கிரனோட சாரத்தில் சந்திரன் பத்து வருஷம் சுக்கிரனோட சாரத்தில் சந்திரன் உட்காந்து தசை நடத்தும் பொழுது
வேலை வேணும்ல. ஆ, வாங்கி நிறைய இருக்குது.
அந்த அவன் அவரை வந்து கட கட கடன்னு சந்திர தசை நடக்கும் பொழுது சர்ன்னு கொண்டு மேலே கொண்டு போய் டாப்பில் உட்கார வச்சோம் நல்லபடியாக இருந்தால்.
இருக்கு.
அப்படி இல்லைன்னா எல்லாம் சுத்தமாக வந்து வாஷ் அவுட் பண்ணிடும். அந்த மாதிரி நல்லபடியாக இல்லைன்னா தான் அந்த அமைப்பு வரும். அந்த நல்லபடியாக இருக்கிறதுங்கிறதுக்கு தான் அந்த வீட்டு அதிபதியும் தேவைப்படுகிறார்.
ஆ, டிசம்பர்ல டிசம்பர் டிசம்பர்ல
அந்த அவருக்கு எத்தனா வீடு அதிபதியாக அவர் வராரு சந்திரன், அதுவும் அந்த பாயிண்ட்டும் தேவைப்படும்.
பேப்பர் அவங்க சரி அவங்க இருக்கிறாரு.
ரெண்டாவது சுக்கிரன் அந்த வீட்டிற்கும் லக்னத்துக்கும் எந்த பலன் வாங்கியிருக்கிறார், மறைவு பலனா உச்ச பலனா நண்பர்கள் வீட்லையா, இப்படி என்ன பலன் வாங்கியிருக்கிறார், இதையெல்லாம் கால்குலேஷன் பண்ணாதான் சொல்ல முடியும்.
அதுக்கப்புறம் தான் வெளியே வருவாங்க.
ஆனால் அந்த வீட்டோட தத்துவத்தை பொறுத்தவரையும் தூக்கி விட்டால் ஒரேடியாக தூக்கி விட்டுரும், இறக்கி விட்டால் சுத்தமாக இறக்கி கீழே கொண்டாந்து போட்டுரும். ஏன்னா அது சரம், சென்றால் வராது. சரிங்களா? அந்த மாதிரி தான் கடகடன்னு சொல்ல வாஷ் அவுட் பண்ணிடும். வேகமாக எரியக்கூடிய ஒரு காட்டுத்தீ போன்றது.
இல்லையா, அது மாதிரி எல்லாமே இது எனக்கு எனக்கு இருக்குது.
காட்டு தீயை கட்டுப்படுத்த முடியுங்களா? முடியாது. கட கட கடன்னு எரிஞ்சு எல்லாத்தையும் சுத்தமாக பசுமாக்கிட்டு எல்லாத்தையும் சாம்பலாக்குனது பிறகு தான் அது அணையும்.
பொண்ணுக்கு ஏதாவது வேலைக்கு வச்சு ஒரு செலவாகும் மாதம் மாதம் இப்போ பத்தாயிரம் கொடு, ஏழாயிரம் கொடு, பதினோராயிரம் கொடு, பதினாறாயிரம் கொடுனா அப்போ சம்பாதிக்கிறதுக்கு
அதுவாக அணைஞ்சாதான், யாரும் அணைக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் அந்த மேசத்தின் தன்மை. அதனால அந்த இடத்துல ஒரு கிரகம் நின்று தசை நடத்தும் பொழுது ஒரு விதமான பலனையும் கொடுக்கும். தத்துவங்கள் மாறும் பொழுது வேறொரு பலனை கொடுக்கும் அப்படின்ற அமைப்பு கண்டிப்பாக இது வந்து இந்த ஒரு வேறுபாடு எல்லாரும் உணர்ந்திருப்பீங்க.
ஆ, அப்போ ப்ரிப்பேர் ஆகுறதுக்கு சரியா இருக்கும்.
அப்படி இல்லைன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கேள்விகளை எழுதி அனுப்புங்க, அதுக்கு பதில் சொல்கிறேன்.
ஆ
உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம பதில் சொல்கிறோம். சரிங்களா?
ஆ, பழைய வந்து
இப்போது அதுலேயே வந்து சந்திரன் வந்து கேதுல அமர்ந்து அசுனியில் அசுனி என்ற அந்த நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும், பரணி என்ற நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும், கிருத்தி என்ற நட்சத்திரத்தில் அமர்ந்து தசை நடத்தினாலும் அதனுடைய வேறுபாடுகள் எல்லாமே குயிக்காக நடக்கக்கூடியதாக நடக்கும், ரொம்ப வேகமாக நடக்கும்.
போட போட எல்லாமே பழைய புதுசாக போன் பண்ணேன். அது இல்லையா? ஆ, அது வேலை
நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அது வந்து எப்படி அமர்ந்திருக்கு அந்தந்த கிரகங்களை வச்சு தீமை அது குயிக்காக நடக்கும்.
தங்கச்சி வேலைக்கு
ஆனால் போனால் அது வராது, வந்தால் போகாதுன்ற அமைப்பில் நடக்கும்.
இல்ல. ஆனா நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனா
அப்படி அந்த வீடு ஒரு கிரகம் கெட்டே போயிருக்குன்னு வச்சுங்க. அப்போ போனால் வராதுன்னு சொன்னல, அப்போ வந்து தொழில் சம்மந்தப்பட்டது போனால் அவரால் எழுந்திருக்க முடியாது.
இல்லையா?
உடல் ரீதியாக நோய் வந்ததுன்னா அவரால் வெளியில் வர முடியாது.
உட்காந்துருக்கியா?
பிரச்சனைகள் ஏதாவது வம்பு வழக்குகள் வந்தால் அதுலேருந்து அவரால் அவ்வளோ சீக்கிரம் வெளில வர முடியாது. இதெல்லாம் கெட்டு போயிருந்தான்.
இருக்குமா?
கெடலைன்னு வச்சுங்களேன், அவர் இருந்த நோய் போயிடும், திரும்பி வராது.
ஆ,
நோய் அவர்கிட்ட இருந்ததுன்னா விட்டு போயிடும். நோய் என்ற அமைப்பில் அந்த கிரகம் அதில் உக்காந்து தசையோ புத்தியோ நடத்தினால் அவரை விட்டு சென்று விடும், திரும்பி அந்த நோய் வராது, நோயிலிருந்து விடுபடுவார் அப்படின்னு.
அது அது வந்து
பிரச்சனை ஏதாவது நடக்குதுன்னா அதுலேருந்து விடு, அது நல்லபடியாக இருந்தால், அந்த கிரகம் நல்லபடியாக இருந்தால், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்ததுன்னா அதுலேருந்து விடுபடுவார்னு அர்த்தம்.
ஆ,
விடுபட்டு அதுலேருந்து விலகி வந்துடுவார் அப்படின்னு அர்த்தம். ஏதாவது ஒரு பிஸ்னஸ்ஸு ரொம்ப நாளாக வள வளர்னு லாபமே இல்லாமல் இருக்குதுன்னா அந்த பிஸ்னஸை ஏற கட்டிட்டு வேற பிஸ்னஸ்க்கு போயிடுவார்.
பேக்கேஜ்
அந்த நல்ல டைம் அவரை வந்து மாற்றி விட்டுரும்.
அப்படியே
அந்த வேரியேஷன், அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டை தான் அந்த ராசி செய்யும்.
ஆ, அப்படியே பேக்கேஜ்
சரிங்களா? அந்த ஒரு அமைப்பில் தான் இருக்கும். ரெண்டாவது, கையில் வந்து கையிருப்புகள் கெட்டு போயிருந்தால் கரையும், இல்லைன்னா அந்த கையிருப்புகள் கையிலே இருக்கும், கரையாது.
அப்படியே ரவுண்டு ரவுண்டா வெளியில கால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி
அந்த மாதிரி ஒரு அமைப்புகளை அது ஏற்படுத்தும். இப்படி நிறைய வந்து வேறுபாடுகளை அந்த தன்மையானது, அந்த சரத்தன்மை உங்களுக்கு வந்து கொடுக்கும்.
வாடகை
அடுத்தது அடுத்த ராசி ரிஷபம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து சரம் சிரம் என்ற அமைப்பில் உடையது. நம்ம அடுத்தது சிரம் என்ற அமைப்பு பார்க்க வேண்டாம். அதே அமைப்பில் உள்ள சிரம் என்ற அதே தத்துவத்தில் உள்ள நெருப்பு தத்துவத்தில் உள்ள சிம்மத்தை மீண்டும் நாம் காணுவோம். இப்பொழுது இப்பொழுது உங்களுக்கு இந்த மேசத்தில் ஏதாவது கிரகங்கள் அமர்ந்திருக்கா, இல்லை அல்ல சந்திரனே இருந்து ராசியாக அமைஞ்சிருக்காரா, இல்லை லக்னமாக அமைஞ்சிருக்கா வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
ஒரு வாரத்துக்கு சொல்லிடுறேன்.
அதுக்கான தசாபுத்தி நடந்தால் அதில் ஏதாவது நன்மை தீமைகள் நடந்ததா அப்படின்னு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து உங்களுடைய டீட்டெயில் அமைச்சிங்கன்னா அதுக்கு உண்டான பலனும் ஒரு வரியில் சொல்லப்படும். நன்றி, வணக்கம். நமது நேயர்கள்
வீட்டை விட்டு போறதுக்கு ஆர்டர் முடியுமா என்னன்னு தெரியல.
மீண்டும் சந்திக்கலாம். நமது நேயர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று நுழுடி வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பேசி வேணா பார்க்கணும். பேசி வேணா.